இலங்கையிலே ஒரு மிக முக்கியமான பகுதியாக ஒலுவில் பிரதேசம் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த ஒலுவில் பிரதேசத்திலே இருக்கின்ற ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம்தான் இந்த சோழன் அவியல் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். குறிப்பாக இந்த சேனை பயிற்சிகை செய்கின்றவர்கள் எல்லாம் இந்த சோழன் அறுவடை காலம் வந்ததும் வீதிகளில், பிரதான வீதிகளிலே இரு மரங்குகளிலும் இந்த சோழன் அவியல் இடம்பெறும். இந்த சோழன் அவியல் சுட சுட அந்த இடத்திலே வாங்கி தின்பது ஒரு பிரியமான விஷயம். சிறுவர்கள் முதல் பெரியோர்கள் வரை எல்லோருமே விரும்பி சாப்பிடுகின்ற ஒரு சாப்பாடாக இந்த சோழன் அவியல் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக நாங்கள் இன்றைக்கும் அந்த விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். பாருங்க, இங்கே இருக்கிற இந்த முதியவர் எப்படி இந்த சோழன்களை உரிக்கிறது, அதை ருசியாக அவிக்கிற விஷயங்கள். சோழனை அவிக்கிற போது அதிலே போடுற உப்பு கூட அளவோடு இருக்கணும். இருந்தால் தான் அந்த சோழனில் ஒரு ருசி இருக்கும், ஒரு கெத்து இருக்குமென்னு சொல்லி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பார்க்கலாம், இங்கே பாருங்கள், இந்த முதியவர் எப்படி இந்த சோழன் விஷயத்தில் அவிக்கிறாங்க.